வணக்கம் நேயர்களே. நாட்டில் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்படுமா? அரச படைகள் முப்படைகளும் தயார் நிலையில், ஆயுதமேந்திய நிலையில். என்ன நடந்தது இலங்கையில் பார்ப்போம். இலங்கையினுடைய 9வது ஜனாதிபதி தேர்தல் 21ஆம் தேதி இடம்பெற இருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் கிட்டத்தட்ட அனைத்து ஏற்பாடுகளும் தேர்தல் ஆணைக்குழுவினால் நிறைவுறுத்தப்பட்டிருக்கிறது. தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. 18ஆம் தேதி வரையில் வேட்பாளர்கள் தங்களுடைய பிரச்சார கூட்டங்களை பாரிய அளவில் ஏற்பாடு செய்து நடத்தியிருக்கின்றார்கள். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது இலங்கையினுடைய சகல மாவட்டங்களிலும். அதன் அடிப்படையில் பிரதான வேட்பாளர்கள் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க, நாமல் ராஜபக்ஷ ஆகியோர் தங்களுடைய பிரச்சார கூட்டங்களையும் மக்கள் சந்திப்புகளையும் நடாத்தி வருகின்றார்கள். இதற்கிடையில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பிரச்சார கூட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இதனிடையில் 5000த்திற்கு மேற்பட்ட குற்றச்செயல்களும் பதிவாகி இருப்பதாக அன்று நாங்கள் செய்திகளில் பார்த்திருந்தோம். சரியாக இவ்வளவுதான் என்று இல்லாமல் கிட்டத்தட்ட அந்த அளவிற்கு சிறு சிறு குற்றங்கள் எல்லாம் சேர்த்தால் வரும் என்ற அளவிற்கும் சொல்லப்பட்டது. இதற்கிடையில் 21ஆம் தேதி மிக முக்கியமான ஒரு நாள். அந்த நாளில் நாட்டில் ஊரடங்கு சட்டம் போடப்படுமா என்ற கேள்விகளும் கேட்கப்பட்டது. இந்த கேள்விகளுக்கு பதிலளித்த பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் லியானி குணத்திலக்க என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஊரடங்கு சட்டம் போடக்கூடிய தேவைகள் பெரும்பாலும் ஏற்படாது. அவ்வாறு போடுவதாக இருந்தால் அதற்குரிய முழு அதிகாரமும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தான் இருக்கிறது. அவருடைய சம்மதத்தின் அடிப்படையில் தான் ஊரடங்கு சட்டத்தை தேவைப்பட்டால் மாத்திரம் போடலாம். அந்த உரிமை அவருக்கு தான் இருக்கிறது. ஆனால் அத்தகு நிலை வருமா என்பது கேள்விக்குறி, சந்தேகம்தான். அது தேவையில்லாமலும் இருக்கலாம். ஆனால் தேர்தல் காலங்களில் ஏற்படுகின்ற சம்பாவிதங்கள், வன்முறை சம்பவங்களை கட்டுப்படுத்துவதற்கு போலீசார் நாட்டில் தயாராக இருக்கின்றார்கள். போலீசாரோடு முப்படையினரும் தயாராக இருக்கின்றார்கள். STF விசேட அதிரடிப்படையினர் உட்பட பலர் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். அவர்களுடைய ஒத்துழைப்போடு வன்முறை சம்பவங்கள், குழப்பங்கள் எல்லாம் கட்டுப்படுத்தப்படும். அது பெரும்பாலும் ஏற்படாத அளவிற்கு நடவடிக்கைகள் சிறப்பான முறையில் உறுதி செய்யப்பட்டுள்ளன. பாதுகாப்பு பணிகள் தீவிரமாக்கப்பட்டு அவை ஒரு முடிவுறு நிலையில் இருக்கின்றன. எனவே பிரச்சனைகள் வராத அளவிற்கு மிகவும் கண்காணிப்புகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை மீறி ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு சரியான முறையில் உடனடி தீர்வுகள் எடுக்கப்படும் என்பதாகவும் லியானி குணத்திலக்க சொல்லியிருக்கின்றார். அவர் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர். இதற்கிடையில் தேர்தல் காலத்தில் தேர்தல் நாள் அன்று மக்கள் வாக்குச்சாவடிக்கு செல்லுகின்ற பொழுது நேர காலத்துடன் செல்ல வேண்டும் என்பது முதலாவது விடயம். கூட்டம் கூட்டமாக நிற்பது தடை செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் தொலைபேசி ஸ்மார்ட் போன் கொண்டு போக முடியாது. அதுமாதிரி சாதாரணமான தொலைபேசிகளும் கொண்டு செல்ல முடியாது. அங்கே புகைப்படங்கள் எடுக்க முடியாது. இது போன்ற சில கட்டுப்பாடுகள் உங்களுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அது உங்களுக்கான பாதுகாப்பிற்காகவே அன்றி வேறு எதற்காகவும் இல்லை என்பதையும் தேர்தல் ஆணைக்குழு அண்மையில் அறிவித்திருந்ததாக நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தோம். எனவே இந்த விடயங்களை கவனத்தில் கொண்டு வருகின்ற 21ஆம் தேதி இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகாரம் உள்ள 9வது ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற மிக பாரிய கடப்பாடு உங்கள் கைகளில் இருக்கிறது. சரியான தீர்மானத்தை எடுத்து சரியான ஒருவரை நாட்டிற்கு ஜனாதிபதி ஆக்குவதற்கான உரிமை முழுவதும் உங்களிடம் இருக்கின்றது. கடந்த காலங்களில் நாட்டில் ஏற்பட்ட பிரச்சனைகள், ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் இவையெல்லாம் இனி ஏற்படாமல் இருப்பதற்கு ஒரு சரியான நபரை, ஒரு தலைமையை தெரிவு செய்யக்கூடிய உரிமை உங்களிடம் இருக்கிறது என்பதை கவனமாக மனதில் வைத்துக் கொண்டு செயற்படுங்கள். ஊரடங்கு சட்டம் போட வேண்டிய தேவை நாட்டில் வராது. தேவை ஏற்பட்டால் அது ஜனாதிபதியினுடைய பணிப்புரையின் கீழ் அவருடைய அதிகாரத்தினால் அது மேற்கொள்ளப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. செய்திகளுக்காக தொடர்ந்தும் டியூப் தமிழோடு இணைந்திருங்கள். வணக்கம் உறவுகளே.